Welcome to Prabha Mani Prabha channel. நம்ம இப்போ வந்து பணியாரம் நாளைக்கு வந்து கருப்பட்டி பணியாரம் செய்கிறதுக்கு இப்போ சாயங்காலம் ஊற வச்சேன். ஒரு நாலு மணி நேரம் மட்டும் அது ஊறினா போதும். கால் கப்பு வந்து பச்சரிசி, கால் கப்பு வந்து இட்லி அரிசி, ஒரு கைப்பிடி வந்து துவரம்பருப்பு, ஒரு கைப்பிடி உ உளுந்து சேர்த்துக்கலாம், வெள்ளை உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் ஊறிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சிடலாம். உப்பு சேர்த்து அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் இதெல்லாம் சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்து கருப்பட்டி வாங்கியிருந்தேன். அதுக்கு தான் சரி ஒரு நாள் கருப்பட்டி பணியாரம் செய்வோம் அப்படின்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க அரைச்சிடலாம். இட்லி மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து நைட்டு ஃபுல்லாக வெளியே வச்சிடலாம். நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு பவுலில் சேர்த்துடலாம். பார்த்திங்க, ஒரு இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை சேர்த்துக்கலாம். நல்லா எப்பயும் இட்லி மாவெல்லாம் புளிக்க வைப்போம்ல, அரைச்சிட்டு நைட்டு அரைச்சோம்னா அப்படியே வெளியே வச்சிருவோம்ல, அது மாதிரி இதை வெளியே வச்சிடலாம். காலையில் எப்படி செய்யலாங்கிறது பார்ப்போம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா புளிக்கட்டும் மாவு. இப்படி தான் பணியாரத்துக்கு மாவு அரைக்கணும். நம்ம இதை வந்து உடனே செஞ்சு ஆப்ப சோடா போட்டு செய்வாங்க. அப்படி செய்யாமல் நேச்சுரலாகவே செய்வோம். இட்லி மாவு மாதிரி இது புளிக்கட்டும், நல்லா புளிக்கட்டும். காலையில் ஓப்பன் பண்ணி கார பணியாரம் செய்யணும்னா வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு கார பணியாரம் செஞ்சுக்கலாம். நம்ம வந்து கருப்பட்டி பணியாரம் செய்ய போகிறோம். அதனால் கருப்பட்டி வந்து துருவி போடணும். கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் எப்படி செய்யலாங்கிறத ஒரு வீடியோ ஆட் பண்ணுறேன். நான் எங்கள் வீட்டில் இது மாதிரி தான் செய்வேன். நீங்கள் இது மாதிரி மாவு அரைச்சி வச்சு செஞ்சு பாருங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.